கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக லூக்கா சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 28, 29 வசனங்களை நாம் தியானிக்கிறோம். உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஒரு கன்னத்திலே அறைகிறவனுக்கு மறு கன்னத்தையும் கொடு. உன் அங்கியை எடுத்துக்கொள்கிறவனுக்கு உன் வஸ்திரத்தையும் எடுத்துக்கொள்ள தடை பண்ணாதே. பிரியமானவர்களே, மன்னிப்பு என்ற தலைப்பிலே இந்த காரியங்கள் கடந்து வருகிறது. ஆம், எத்தனை சாபங்கள்! என் வீட்டை சுற்றி சாபம், நான் வேலை செய்கிற இடத்துல சாபம், என்னுடைய பணிஸ்தலங்களிலே சாபம். யாரோ பில்லி சுனியை வச்சுட்டாங்க, யாரோ செய்வனை வச்சுட்டாங்க. சில பாஸ்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க, உன் வீட்டில் பில்லி சுனியம் இருக்குது, செய்வனை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை எடுக்க எங்களுக்கு வல்லமை இல்லை, இதுக்குன்னு ஸ்பெஷல் பாஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க என்று சொல்லி மனிதனை கலங்கடிக்கக்கூடிய எத்தனையோ ஆவிகள். சாபம், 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 சாபம். வேதம் என்ன சொல்லுகிறது? காரணம் இல்லாமல் இட்ட சாபம் கண்டிப்பாக தங்கவே தங்காது. அதனால் யாரெல்லாம் உங்களை சபிக்கிறாங்களோ, புழுதிவாரி தூத்துறாங்களோ, அவங்க எல்லாரையும் உங்கள் முழு மனசோடு நீங்கள் ஆசீர்வதிங்க. என்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப நாட்களிலே ஒரு பையன் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்து கொண்டிருந்தான். குறுக்கே ஒரு சில வாலிபர்கள் அவனை ரொம்ப பரியாசம் பண்ணி கேலி பண்ணிட்டு இருந்தாங்க. என்னிடத்துல வந்து அழுதான். ஒரு காரியம் சொன்னேன், யாரெல்லாம் அவனை பரியாசம் பண்ணுறாங்க, யாரெல்லாம் அவனை கேலி பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணிடு அப்படின்னு சொன்னேன். அடுத்த வாரம் அந்த பையன் வரும்பொழுது அந்த வாலிபர்கள் குறுக்க மறிச்சுக்கிட்டு அவனை பரியாசம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த பையனுக்கு வந்துச்சு கோபம் பாருங்கள். அந்த பையன் சொன்னான், இந்த பாருங்கள், இப்படி வார வாரம் பண்ணிகிட்ருக்காதீங்க, என்னை இப்படியே நீங்கள் தொந்தரவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மேலே ஆசீர்வாதம் போட்டுருவேன், ஆமாம் அப்படின்னு கொஞ்சம் கோபமாக சொன்ன உடனே அந்த வாலிபர்கள் நடுங்கிட்டாங்க. நடுங்கி அதுலேருந்து அந்த பையனுக்கு தொந்தரவு பண்ணுறது கிடையாது. பிற்பட அந்த வாலிபர்கள் ரட்சிக்கப்பட்டாங்க. பிரியமானவர்களே, உங்களை யாராவது சபிச்சாங்கன்னாக்க நீங்கள் பதிலுக்கு சபிக்காதீங்க.
அவங்க அறியாமையினால் சபிக்கிறாங்க. நீங்கள் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகள். இயேசுவுடைய கடைசி காரியம் என்ன? தன்னுடைய ரெண்டு கரங்களையும் உயர்த்தி அவர்கள் ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்த பொழுது இயேசு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அதுக்கு பிற்பாடு இறங்கி வந்து எந்த சாபங்களையும் இயேசு சொல்லலை. அதனால் இயேசுடைய கடைசி செயல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இயேசு ஆசீர்வதித்தார், நானும் ஆசீர்வதிப்பேன். இயேசு ஆசீர்வதிக்கிறார், நானும் ஆசீர்வதிக்கிறேன். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார், நானும் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி அந்த ஆசீர்வாதங்களுக்கு நேராக கடந்து போங்க. பிரியமானவர்களே, யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக குற்றம் பண்ணாங்களோ அவங்கள தாராளமாக மன்னிங்க, தாராளமாக மன்னிச்சிருங்க. யாரெல்லாம் தீங்கு செஞ்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை காயப்படுத்தினாங்களோ அவங்கள மன்னிங்க. ஆரம்ப காலகட்டங்களில் எங்களுடைய போதகரை ஒரு கிராமத்தில் கத்தியில் குத்திட்டாங்க. அது ஒரு பெரிய கேஸாக மாறி போய் எங்கள் பாஸ்டர்கிட்ட, ஐயா அவன் மேலே கேஸ் கொடுங்க ஐயா, நாங்கள் பிடிச்சி உள்ளே போட்டுறோம் என்று சொன்ன பொழுது எங்கள் பாஸ்டர் சொன்னார், அதெல்லாம் வேண்டாங்க, அதெல்லாம் வேண்டாம், நான் அவங்கள மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னார். காலப்போக்கில் அந்த வாலிபர்கள் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு கடந்து வர ஆரம்பித்தாங்க. பிரியமானவர்களே, யாரெல்லாம் உங்களுக்கு தீங்கு செய்கிறாங்க, யாரெல்லாம் உங்களை காயப்படுத்துகிறாங்க, அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. அவங்கள மனசார மன்னிச்சிருங்க, மனசார ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்களை உரிமையை யாராவது பறித்து கொள்கிறாங்களா, பிடிஞ்சு கொள்கிறாங்களா, அந்த உரிமையை நிலைநாட்டுவதற்காக வைராக்கியமாக இருக்காதீங்க. கோர்ட்டு, கேஸு, சட்டம், வக்கீலு, அங்கே இங்கேன்னு ஓடிட்டு இருக்காதீங்க. தேவ சமூகத்தில் காத்துருங்க. உங்களுடைய உரிமையை யாரெல்லாம் பறிச்சாங்களோ அவங்க பல மடங்கு திரும்ப உங்களுக்கு தரக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய மனதை ஆண்டவராகிய கர்த்தர் மாற்றுவார். உங்களுடைய அங்கியை யாரெல்லாம் எடுத்துக்கொள்ளணும்னு விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு உங்களுடைய வஸ்திரத்தையும் சேர்த்து நீங்கள் கொடுங்க, தடை பண்ணாதீங்க. அவனோட சண்டை போடுறதுக்கு பதிலாக நீங்கள் விட்டு கொடுங்களேன். விட்டு கொடுக்குற யாரும் கெட்டு போவது கிடையாது. உங்கள்கிட்ட கேட்கிற எவனுக்கும் நீங்கள் தாராளமாக கொடுங்க, கடன் வாங்கி கொடுக்காதீங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுங்க. மத்தேயு 18:28 சொல்லப்பட்டிருக்கு, நம்மிடத்தில் யாராவது கடன்பட்டு அவன் தரித்திரனாய் போய்விட்டால் கடனை திரும்ப கொடுப்பதற்கு அவனுக்கு திராணி இல்லாமல் போயிடுச்சுன்னா அவனுடைய தொண்டையை நெரிச்சு கடனை நமக்கு கொடுத்தே தீரும் அப்படின்னு கேட்காதீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லிருக்கிறாருங்க. பிரியமானவர்களே, ஒருவன் ஒரு கன்னத்தில் அடித்தா மறு கன்னத்தையும் அவன் திரும்ப அறைவதற்கு நீ காமிச்சு தான் பாருங்களேன். பழி வாங்கக்கூடாது. பழி வாங்கிறது பற்கடிப்பும் கர்த்தருக்கு சொந்தமானது. அவனை திரும்பி நம்ம அடிக்கக்கூடாது, வசப்பாடக்கூடாது, உபவாசம் போட்டு அவன் குடும்பம் நாசமாக போட்டுன்னு ஜெபம் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக அந்த ஜெபம் பரலோகத்தில் கேட்கப்படவே கேட்கப்படாது. அவனுக்கு பதில் அவங்க யாராவது அடிச்சுனாங்கன்னா அவங்களுக்கு பில்லி சூனியம் வைக்கிறது, செய்வனை வைக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமைகளுக்குள்ளே நீங்கள் கடந்து போகக்கூடாது. அவன் ஒரு அடி அடித்தானா இன்னொரு அடியை வாங்குவதற்கு நீங்கள் உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளணும். என்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில் நான் பஸ்ஸில் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் ஏறுவாங்க, கன்னத்தில் ஓங்கி அடிப்பாங்க, ரிங்கு ஒன்று வச்சுட்டு அடிப்பாங்க, அடிச்சுட்டு சாரி ஃபாதர் அப்படின்ட்டு இறங்கிடுவாங்க. ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆனால் பொறுமையாக சகித்தோம். அவர்களே பிற்காலத்தில் நண்பர்களாக மாறி போனாங்க. ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஒரு கன்னத்தில் உங்களை அடிக்கிறாங்களா, இது உங்களுக்கு விழக்கூடிய அடி அல்ல, இது சிலுவையிலே நமக்காக அடி வாங்கினார் இல்லையா, அவருக்கு விழுந்திருக்கிற அடி என்று சொல்லி அவரிடத்தில் வச்சிருங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் எல்லா காரியங்களையும் கர்த்தருடைய பாதத்தில் வச்சிருங்க. பிரியமானவர்களே, மனுஷனுக்கு அடிமையாக இருக்கிறத விட, மனுஷனோட போராடுவதை விட தேவனுடைய பாதத்தில் நீங்கள் தேவனுக்கு அடிமையாக இருக்கிறது ரொம்ப பெரிய ஆசீர்வாதமானது. யாரெல்லாம் உங்களுக்கு தீங்கு செய்கிறாங்களோ அவங்களுக்கு பதிலுக்கு தீங்கு செய்யாதீங்க. கூடுமான வரைக்கும் அவர்களுக்கு நன்மை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவுடைய இந்த வார்த்தைகள் ரொம்ப மென்மையானது, அதே சமயம் மிகவும் வலிமையானது. யாருக்கு நாம் தீங்கு செய்யக்கூடாது. எல்லாருக்குள்ளேயும் அன்பாக பழகுங்களேன், கரிசனையாக பழகுங்களேன். யாராவது உங்களுக்கு காயம் உண்டாக்கினா கூட அவங்கள பகைக்காதீங்க, அவங்கள சிநேகிங்க. பிரியமானவர்களே, சத்துருக்களை சிநேகித்தா மாத்திரம் பத்தாது, அவங்களுக்கு நன்மையும் நாம் செய்யணும். பழி வாங்கக்கூடிய உணர்வு நம்முடைய உள்ளத்தில் கொஞ்சம் கூட காணப்படக்கூடாது. யாரெல்லாம் நம்ம சபிக்கிறாங்களோ அவங்களை நம்ம ஆசீர்வதிப்போமே, அதனால் நாம் ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டோம். நீங்கள் எதுலேயும் குறைஞ்சு போக மாட்டீங்க. உங்களுடைய நல்ல மனசை பார்த்து ஆண்டவர் மனசார உங்களை வாழ்த்துவார், ஆசீர்வதிப்பார், வானத்தின் பலகணிகளை திறப்பார். இடங்கொள்ளாமல் போக மட்டும் சம்பூர்ண ஆசீர்வாதங்களாலே கர்த்தர் உங்களை நிரப்புவார். அதனால் மிகுந்த தைரியமாக இருங்க, மிகுந்த தைரியமாக இருங்க. உங்களை சபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் உங்களை நிந்திக்கிறாங்களோ அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆயத்தமாக ஆயத்தமாக ஜெபம் பண்ண ஆயத்தமாக இப்பொழுதே ஆரம்பிச்சிருங்க. ஒரு லிஸ்ட்டு போடுங்க, பேப்பர் எடுங்க. யாரெல்லாம் உங்களை சபிச்சிருக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்தினாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ, யாரெல்லாம் உங்களை நிந்தப்படுத்தினாங்க நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாருடைய பெயரையும் எழுதி அந்த பெயருக்கு மேலே உங்களுடைய வலது கையை வச்சு, ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே இவங்க எல்லாரையும் மனப்பூர்வமாக நான் மன்னிக்கிற ஆண்டவரே, இவங்களை ஆசீர்வதிங்க, இவங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிங்க, மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, இவர்களுடைய வேலைகளை வியாபாரங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி பாருங்கள்.
சொல்லி பாருங்க. ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். நீங்கள் யாரையும் பழிவாங்க வேண்டாம், பட்கடிக்க வேண்டாம். அதெல்லாம் கர்த்தருடையது, கர்த்தர் பார்த்து கொள்ளுவாருங்க. தேவ சமூகத்தில் தைரியமாக இருங்க. சபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கிருபை கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன்.